வணக்கம், நான் டாக்டர் G K Kumar, வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. நிறைய பேர் நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க, என்னுடைய போன் வீக்காக இருக்குது, அதனால் எனக்கு பாடி பெயின் இருக்குது அப்படிம்பாங்க. உண்மையிலேயே உங்கள் போன் வீக்காக இருக்கா? அதை எப்படி தெரிந்து கொள்வது? அந்த போன் வீக்காக இருக்குங்கிறது என்ன? அறிவியல் பூர்வமாக அதுக்கு என்ன பேர்? அதை எப்படி சரி செய்து கொள்வது? அதுக்கு என்ன டெஸ்ட் இருக்குங்கிறது தெரிந்து கொள்வதற்கு தான் இந்த வீடியோ பதிவு. போன் வீக்காக இருக்கிறதுனால என்னென்ன வலிகள் வரலாம்? முக்கியமாக வந்து போன் வீக்னஸை நம்ம என்ன சொல்கிறோம்னா, அறிவியல் பூர்வமாக போனில் உள்ள, அதாவது எலும்பில் உள்ள கனிமத்தன்மை குறைவது அப்படிங்கிறோம். மினரல்ஸ் வந்து குறையுது, முக்கியமாக கால்சியம் கண்டென்ட் குறையுது. இந்த கால்சியம் என்பது மிக மிக அவசியம் போனுக்கு. அது நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம். இது எப்படி தெரிஞ்சுக்கொள்வது? வெறும் எக்ஸ்ரே மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாது. ஸோ இந்த போன் நல்லா இருக்குது, ஸ்ட்ரென்த்தாக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் போன் dexa scan அப்படிங்கிறோம். இது முக்கியமாக எலும்பின் கனிதத்தன்மையை கணித்து எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது, கனிமத்தன்மை குறைந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. இதுக்கு தான் எலும்புருக்கி நோய் என்கிறோம், அல்லது osteoporosis என்கிறோம். இதற்கு முந்தைய ஸ்டேஜ் osteopenia என்கிறோம். osteopenia என்பது osteoporosis க்கு முந்தைய கட்டம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இதனால என்ன பிரச்சனை நம்மளுக்கு வருது? என்ன பிரச்சனை இருந்தால் நம்ம டாக்டர்கிட்ட போகணும்? இதை கவனிக்காமல் விட்டால் எந்த ஆபத்துகள் வருங்கிறத பார்ப்போம். இந்த போனில் உள்ள மினரல் தன்மை எப்போ குறைய ஆரம்பிக்கின்றது என்றால், பெண்களுக்கு மாதவிடாய் முடிந்து வரும்போது குறைய ஆரம்பிக்கும். ஆண்களுக்கு ஒரு அறுபத்தைந்து அல்லது எழுபது வயதுக்கு மேல் குறைய ஆரம்பிக்கும். இது எல்லாமே ஹார்மோன் ரிலேட்டட் நேச்சுரல் ப்ராசஸ். எல்லாருக்குமே வர்றதா அது. எல்லாருக்கும் குறையுமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு குறைவதில்லை, சில பேருக்கு குறையும். எந்த விதமான உடற்பயிற்சியும் செய்யாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா போனில் உள்ள மினரல் தன்மை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இவங்கெல்லாம் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வந்துடுவாங்க. உடல் பருமன் அதிகமாக உள்ளவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து போனில் உள்ள மினரல் தன்மை குறையும். சார், இது என்ன மாதிரி சிம்டம்ஸ் நம்மளுக்கு உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி அறிகுறிகள் உண்டாக்கும் அப்படின்னா, ஒரு back pain இருக்கும், ஒரு எல்லா இடத்துலையும் ஒரு வலிகள் வரலாம், ஒரு சோர்வுத்தன்மை ஏற்படலாம், அல்லது ஒரு டிப்ரெஷன் கூட வரலாம். விட்டமின் டி குறைபாடு இருக்கும்போது நடப்பதற்கே சில சமயம் கஷ்டமாக இருக்கும்.
கூன் விழுந்துரும். சாதாரணமான வேலைகள் செய்யும்போது ஃப்ராக்சர் வந்துடும், டக்குன்னு ஒரு வலி வந்துடும். பெண்ட் பண்ணி எந்திரிச்சாலே வந்து back pain வந்துடும், சிவியர் back pain இருக்கும், ரொம்ப அதீத வலியோடு இருக்கும். இந்த மாதிரி எளிதாக போன் உடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, ஃப்ராக்சர் ஏற்படக்கூடிய. கீழே விழுகணும்னு கூட அவசியம் இல்லை, ஒரு பெரிய பக்கெட் எடுத்தாலே வந்து டக்குன்னு போன் உடஞ்சி பிரச்சனை ஆயிரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த போன் ஸ்கேன் என்பது மிக மிக முக்கியமாகிறது. இந்த dexa scan வேற யாருக்கு இது தேவைப்படுகிறது? உங்களுக்கு ஏதாவது புதிதாக back pain வந்திருந்தால், தீவிர back pain வந்திருந்தால், ஏதாவது எலும்பு முறிவுடன் back pain வந்திருந்தால் இந்த dexa scan அவசியம். ஐம்பத்தைந்து வயதிலிருந்து அறுபது வயது பெண்மணிகளுக்கு மிக மிக அவசியம். எழுபத்தைந்து எழுபது எழுபத்தைந்து மேல் உள்ள ஆண்களுக்கும் அவசியம். இந்த சிம்டம்ஸில் இருந்தாலும், back pain எல்லா வலிகளும் இருந்தாலும் ஒரு dexa scan எடுத்துக்கொள்வது நல்லது. நீண்ட நாட்களாக ஸ்டீராய்டு மாத்திரை உட்கொள்ளுபவர்களும், நீண்ட நாட்களாக வலிப்பு நோய் சம்பந்தப்பட்டமான மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதாலும் இந்த போனினுடைய மினரல் தன்மை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த dexa scan அவசியம். இந்த டெக்ஸா ஸ்கேன்லேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய போன் எந்த அளவுக்கு வீக்காக இருக்கிறது, இந்த போன் வீக்காகுவதால் வரக்கூடிய ஃப்ராக்சர்களை எப்படி தவிர்ப்பது என்பதற்கு கணித்து அதற்குரிய மருந்துகளை குறைத்தால் இந்த ஆபத்தான fracture, அதாவது போன் எலும்பு முறிவிலிருந்து தப்பித்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இந்த வகையில் இந்த போன் dexa scan என்பது மிக மிக அவசியம். ஸோ ஒரு மருத்துவரிடம் நீங்கள் செல்லும்போது உங்களுக்கு இந்த போன் dexa scan பரிந்துரைக்கப்பட்டால் எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம். இதனால் உங்களுடைய போன் எந்த அளவு மினரல் தன்மையோடு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். கம்மியாக இருந்தால் அதற்குரிய சிகிச்சை செய்து அந்த போனை ஸ்ட்ரென்தனிங் பண்ணிக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.